அனைவருக்கும் வணக்கம். 1 Minute Rule என்ற வரிசையில் சந்திரன் ராகு அப்படிங்கிற டாப்பிக்கில் பேசலாம். உங்கள் ஜாதகத்தில் ராகு சந்திரன் இருவரும் ஒரே ராசியிலிருந்து ராகுவின் பிடிக்குள் சந்திரன் இருந்தால் நிச்சயமாக மனப்போராட்டங்கள் ஜாதகரிடம் அதிகமாக உண்டு. நடக்காத ஒரு விஷயத்தை பூதாகாரமாக கற்பனை பண்ணி வருத்தப்படக்கூடிய அமைப்பு இந்த காம்பினேஷனுக்கு நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் இந்த அமைப்பு ஒரு கதாசிரியர்கள் கட்டுரையாளர்கள் இருந்தால் அவர்களுடைய கற்பனை திறன் அதிகமாக வேலை செய்யும். சந்திரன் ராகு இணைவு எழுத்தாளர்களுக்கு இருப்பது மிக நல்ல பலனை கட்டாயம் தரும். மற்றவர்களுக்கு இருந்தால் தேவையில்லாத மனபயத்தையும் போராட்டத்தையும் வீண் விரக்தியையும் தரும் என்பது நிச்சயமான உண்மை. மனக்குழப்பத்தை, மனபேதகத்தை, மன விகாரத்தை தரக்கூடிய அமைப்பு சந்திரன் ராகு. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.